வருடம் 365 நாட்களும் மூன்று வேளை உணவளிப்பது மட்டுமின்றி ஆதரவற்ற உறவுகளுக்கு ஆதரவளித்து அவர்களை பராமரிப்பது, சமூக மட்டத்தில் வசதியற்ற குடும்பங்களை இனம் கண்டு கல்வி வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக தன்னை நிலைநிறுத்தி தனிப்பெரும் கருணையாளராக வாழும் மனிதர். வீரமும் துணிவும் இயல்பாய் வளரும் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் சென்னிவேல் மல்லிகா தம்பதியினருக்கு 31/8/1949ஆம் ஆண்டு மோகனதாஸ் எனும் நாமத்துடன் இம்மண்ணில் பிறந்தவரே இன்று சாதனை மனிதராய் உயர்ந்து நிற்கிறார். செல்வச்சன்னதியில் ஆனந்தாச்சிரமம் நடத்திய மயில்வாகனம் சுவாமிகளை சிறுவயது முதல் தனது குருவாக ஏற்று பணிகளை மேற்கொண்டார். மக்கள் சேவையை மகத்தான இறை வழிபாடு எனும் வாழ்வியலை தாரக மந்திரமாக கொண்டு 1985இல் சுவாமி பூரணம் அடையும் வரை அன்னதானம் இடும் பணியை அவரது தலைமையின் கீழ் செவ்வனே செய்தார். தொடர்ந்து இடம்பெற்ற இராணுவ நடவடிக்கைகளின் பாதிப்புகளுக்கு பின்னர் 1988இல் சந்நிதியான் ஆச்சிரமத்தை நிறுவி தன் பணியை தொடர்ந்தார். 5/5/1995இல் சந்நிதியான் ஆச்சிரமம் இன்றுள்ள இடத்தில் தனது பணிகளை மேற்கொள்ளத் தொடங்கியது. இன்று 65க்கும் மேற்பட்ட முதியவர்கள் மூன்று வேளையும் உணவு வழங்கப்பட்டு ஆதரிக்கப்படுகிறார்கள். கல்விப் பணியில் கரம் கொடுப்பதில் சமய பேதம் பாராது மோகன் சுவாமி உதவி வருகிறார்.
இன்றைக்கு பிரகடனத்தை படித்துக் கொண்டிருக்கின்ற 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மாதந்தோறும் 5000 ரூபாய்க்கு மேற்பட்ட பின்தங்கிய சேவைகள் மூலம் அவர்கள் கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலையில் படிக்கின்ற மாணவர்கள் போக்குவரத்து இடர்படுகின்ற பொழுது அவர்களுக்கு துவிச்சக்கர வண்டி, அவர்களுக்கு தேவையான மூக்கு கண்ணாடி போன்றவற்றை எல்லாம் வழங்கி மாணவர்கள் கல்வியிலே உயர வேண்டும் என்பதற்கான பணியை மிக பாத்திரமாக செய்து கொண்டு வருகின்றமை அப்படி மிகுந்த ஆளுமை காட்டுவதாக அமைந்திருக்கிறது.
2014ஆம் ஆண்டில் மலையகத்தில் மீரியபெத்தவில் ஏற்பட்ட மண்சரிவின் போது முதன் முதலாக அந்த மக்களை தேடி மோகன் சுவாமியின் தலைமையில் சந்நிதியான் ஆச்சிரம பார ஊர்திகளை முதலில் சென்றன. அன்று தொடக்கம் பிரதேச வேறுபாடின்றி வாழ்வாதார பணிகளை வழங்கி வருகிறார். நலிவுற்ற மக்கள் பலர் இதனால் பெரும் நன்மை அடைந்து வருகின்றனர்.
மாத்திரம் வரையறுக்காமல் வன்னி, கிழக்கு, மலையகம் என்று அவர் பணி செய்கிறார். அதிலும் வாழ்வாதார உதவி தேவைப்படுகிறவர்களை நோக்கி அவர் இந்த வயதில் 76 வயதிலும் அவர் நடந்து செல்கிறார், வாகனங்களிலே செல்கிறார், தளராமல் செல்கிறார். காலையிலே கிளிநொச்சியிலே நிற்பார், மாலையிலே குருநகரிலே நிற்பார்.
தொண்டமனாரினுடைய சீரும் சிறப்புமான அன்னதான கந்தன் என்று பெயர் பெறுகின்ற அந்த தெய்வத்தின் அருளாசியுடன் மோகன் சுவாமிகள் மிகச்சிறந்த கைங்கரியத்தை செய்து வருகின்றார். குறிப்பாக அனர்த்த காலங்களில், அதிலும் கடந்த கொரோனா காலத்திலே அனாதையாக ஆதரிப்பாரின்றி கைவிடப்பட்டிருந்த பலருக்கும் அந்த இடர்பாடான சூழலிலும் தளராது உணவு வழங்கி காப்பாற்றிய பெருந்தகையவர்.
ஏழை மாணவர்களுடைய கல்விக்கும் மருத்துவத்துக்கும் முன்பள்ளி ஆசிரியர்களுடைய வேதனத்துக்கும் இடர் வருகின்ற போதெல்லாம் அகதிகளாக தஞ்சமடைகின்ற மக்களுக்கு அத்தியாவசிய உணவு உடை வழங்குகின்ற நிகழ்ச்சியிலும் இவர் காட்டுகின்ற ஆர்வம் மெச்சத்தக்கது.
ஆச்சிரமத்தினால் நடத்தப்படும் நடமாடும் மருத்துவ சேவைகள் ஊடாக பலர் நன்மை அடைகின்றனர். இதைவிட வைத்தியசாலைகளின் மருந்து தேவைகளையும் குறிப்பிடத்தக்க அளவில் தீர்ப்பதற்கு தன்னாலான பங்களிப்புகளை நல்கி வருகிறார். சந்நிதியான் ஆச்சிரமத்தால் வெளியிடப்படும் ஞானச்சுடர் 25 ஆண்டுகளை கடந்து மாதா மாதம் தொடர்ச்சியாக ஒழுங்காக வெளியிடுகின்ற ஆன்மீக சஞ்சிகையாக விளங்குகின்றது. சந்நிதியான் ஆச்சிரம சைவ கலை பண்பாட்டு பேரவையில் வெள்ளிக்கிழமை தோறும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் இடம்பெற்று வருகின்றன. ஆன்மீக பணி என்பது கோவிலை மையப்படுத்திய பணி என்பதற்கு அப்பால் குடிகளை தழுவிய பணிகள் தான். அதிலும் சமய பேதம் பாராது மனிதத்தை உயர்வாக போற்றும் பணிகள் தான் என்று நிரூபித்து வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். சேவையால் சிறப்புற்ற இச்செம்மலுக்கு யாழ் மாநகராட்சி சபையின் யாழ் விருது 2018ஆம் ஆண்டும் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் வழங்கிய கௌரவ டாக்டர் 2017 என பல பட்டங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான சாதனை தமிழன் விருதை கலாநிதி சே. மோகன்தாஸ் சுவாமிகளுக்கு வழங்குவதில் தான் குழுமம் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கின்றது.
காலமகள் பெற்றெடுத்த துணையாளனே, கோலமயில் குருமனது பணியாளனே, மோகனையா தமிழினத்தின் திசை காட்டியே என்னை வாழ வைத்தாய் வழிகாட்டியே. பவள விழா நாயகனே, வாழ்வினையும் பாடுவோம். பாடுவதும் தலைவனுக்கு கோடி மாலை சூடுவோம். சந்நிதிதான் பெற்றெடுத்த செல்வம், அல்லல் படுவோரை ஆதரிக்கும் தெய்வம். செல்வச் சந்நிதிதான் பெற்றெடுத்த செல்வம், அல்லல் படுவோரை ஆதரிக்கும் தெய்வம். கல்விமலை வாழ என்றும் கரம் கொடுக்கும் உருவம், இல்லை எனும் சொல்லை இங்கு அழிக்க வந்த இதயம். கல்விமலை வாழ என்றும் கரம் கொடுக்கும் உருவம், இல்லை எனும் சொல்லை இங்கு அழிக்க வந்த இதயம். நித்திய அன்னமணி வழங்கும் சேவை, சத்திய முருகனே பக்தர்களின் தேவை. நித்திய அன்னமணி வழங்கும் சேவை, சத்திய முருகனே பக்தர்களின் தேவை. பவள விழா நாயகனே, வாழ்வினையும் பாடுவோம். பாடுவதும் தலைவனுக்கு கோடி மாலை சூடுவோம். தந்து.